கிழக்கு மேற்கு ரயில் சேவைகள் அக்டோபர் ஒன்றாம் தேதி மீண்டும் முழுமையாக செயல்படத் தொடங்கும் என நிலப்போக்குவரத்து ஆணையமும் எஸ்எம்ஆர்டியும் கூறியுள்ளன. ஆனால் அக்டோபர் மூன்றாம் தேதி வரை மேற்கை நோக்கிச் செல்லும் ரயில்கள் குறைந்த வேகத்தில் செல்லும். இதனால் மேற்கை நோக்கிச் செல்லும் பயணிகள் கூடுதலான ஐந்து நிமிட பயண நேரத்தை எதிர்பார்க்கலாம். வெர்டன் சாலை கொலை வழக்கில் கலவரம் புரிந்ததாக குற்றஞ்சாட்டப்பட்ட மூன்று ஆடவர்கள் மீது பயங்கர ஆயுதங்களால் காயப்படுத்தியதாக புதிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. அவர்கள் நாற்காலிகளால் கிம்சான் லிங் காப்பி கடையிலும் பக்கத்து சந்திலும் இருவரை தாக்கியதாக குற்றச்சாட்டுகள் கூறுகின்றன. அக்டோபர் ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்றாம் தேதி வரை குடும்பங்களுக்கான மின்சார கட்டணம் இரண்டு புள்ளி ஆறு விழுக்காடு குறையும் என எஸ்பி குழுமம் திங்கட்கிழமை தெரிவித்தது. அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் அதிகபட்சம் ஒன்று புள்ளி ஒன்று மில்லியன் சிங்கப்பூர் குடியிருப்பாளர்கள் கூடுதல் மருத்துவ சலுகைகளை பெறுவர் என சுகாதார அமைச்சர் ஆங் யி காங் செப்டம்பர் முப்பதாம் தேதி தெரிவித்தார். ஒவ்வொரு சலுகை பிரிவுக்கான மாதாந்திர குடும்ப வருமான மேல்வரையறையும் நூறு வெள்ளிக்கும் எண்ணூறு வெள்ளிக்கும் இடைப்பட்டு அதிகரிக்கும். சிங்கப்பூரில் நான்கு நாள் வேலை வாரம் சாத்தியம் என கிட்டத்தட்ட பத்தில் ஏழு நிறுவனங்கள் கண்டறிந்ததாக கூறும் அண்மைய ஆய்வு ஒன்று உண்மை நிலவரத்தை வெளிப்படுத்தாமல் இருக்கலாம் என முதலாளிகள் கூறியுள்ளனர்.